எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் நம் ராஜநிலையின் தூண், தமிழ்தாய் தந்த தமிழ் புதல்வர், பல்சுவை நகைச்சுவை பேச்சால் பலரையும் கட்டி போடும் சிறந்த பேச்சாளர், தாந்திரிக பேரரசர் உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களை புத்திர பாக்கியத்திற்கு பத்தாம் பாவகமே என்ற அற்புத தலைப்பில் ஆணித்தரமாக உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் குருவே துணை. ஹரியோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. ஒன்பது கிரகங்கள் நல்லாசியுடன் வந்து ஒரு சிறப்பான வாழ்வு வந்து எல்லாருக்கும் அமையணும். உலகம் பூராமே சந்தோஷமான சூழ்நிலை இருக்கணும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடையணும். எதிலும் மேன்மை கிடைக்க வேண்டும். தொட்ட காரியங்கள் துலங்க வேண்டும். சுகங்கள் மேலோங்க வேண்டும். காசு பணங்கள் சந்தோஷங்கள் இருக்க வேண்டும். எதுலையுமே வந்து நாளுக்கு நாள் வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இருக்கு. அப்போ நாளுக்கு நாள் வளரணும், சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா உலகத்துல எல்லாம் கிடைச்சாலும் பத்தாது, ஒரு அற்புதமான ஒரு பொண்ணு கிடைக்கணும். அதாவது குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடைக்கணும். அந்த குழந்தை செல்வம் கிடைச்சதுன்னா பூரிப்பு வந்து அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அவங்க அம்மா அப்பா படுற சந்தோஷம், மற்ற எது கிடைச்சாலும் கூட சந்தோஷம் இருக்காது. நகை கிடைச்சாலும் கூட அன்னைக்கு அளவுக்கு நாலு பேருக்கு பார்த்து பாரு நான் வாங்கினேன் பாத்தியா வாங்கினேன் பாத்தியா ஓடி போயிரும் மொழிய, இந்த புத்திரபாக்கியம் கிடைச்சுன்னா அதை கிடைச்சதுல இருந்து பண்ணக்கூடிய ஒரு சந்தோஷம் வந்து அளவிட முடியாத சந்தோஷம். அழகா வந்தாச்சு, குழந்தை பிறந்தாச்சு, உடனே ஜோசியர் பார்க்கணும், எங்கேயா பேலன்ஸ் தியரி சரவண சோமசுந்தரம் பேர் வைக்கணும், அவர் தான் நல்லா பேர் வச்சு கொடுப்பார் அப்படின்னு அவரு கூப்பிடணும். அவரு இன்னைக்கெல்லாம் அப்பாயின்மெண்டல் இல்லை, நான் பார்க்க மாட்டேன், எனக்கு நிறைய ஒர்க் இருக்குன்னு அப்படின்னு அவர் சொல்லணும். ஏன்னா பேர் வைக்கணும்னா அவர் பேர் வச்சா கொஞ்சம் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி சரவண சோமசுந்தரத்துக்கு பேர் வை, குழந்தை பிறந்தாச்சு பேர் வைக்கணும் உடனே கூப்பிடுறேன். இங்க பாரு, நான் நல்லா ரொம்ப பிஸி ஷெட்யூல் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆறு மாசம் கழிச்சுதான் அப்ப எங்க அதுக்குள்ள ஆறு மாசம் குழந்தையே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க, என்னங்க பண்றது பேர் வச்சுக்கணும் அப்படின்னு. இல்லைங்க, ஏதோ பண்ணுங்க, ரெக்வஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு rajanilai tv சார்பில் வந்திருக்கோம், ஏதோ புண்ணியம் இருந்ததுன்னா ஒரு பேர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேரை கேட்டு அந்த குழந்தைக்கு ஒரு அற்புதமான நாள்ல பேரை வச்சு அங்க போய் ஏதோ கோயில்லையோ ஏதோ பேரை வச்சு அதே மாதிரி குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. ஒரு ஜோசியர்கிட்ட பேர் வச்சு என்னென்ன ஜோதிடம் இருக்கு எல்லா ஜோதிடத்துலையும் மிக்ஸ் பண்ணி ஜோசி பேர் வச்சாச்சு. எண்கணிதம் இருக்கட்டும், நியூமராலஜி இருக்கட்டும், புறநாலஜி, ஜைனாலஜி, என்னென்னமோ நிறைய சொல்றாங்க. அத்தனையிலையும் வச்சு பேர் வச்சு உட்கார வச்சாச்சு. குழந்தை வந்து நாலொரு மேனியும் தொழுமா வளருது. அப்பா தூக்க, அம்மா தூக்க, பாட்டன் பாட்டி கொஞ்சம் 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 குழந்தைய வளர்த்துறாங்க. இது வந்து மற்ற எந்த செல்வத்திலும் கிடைக்காத அமைப்பு குழந்தை பேர்கள் உண்டு. சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அப்போ குழந்தை பேருங்கிறது வந்து ஒரு அற்புதமா. அப்ப அதுக்கு பிறகு குழந்தை வந்த பிறகு துணி துணி வித விதமா வாங்குறது, அப்ப விதமா வாங்கின துணி மட்டும் போட்டு விடுறது. அப்புறம் அதுக்குள்ள என்ன பண்ணி இப்போ ஒன்னாவது படிச்சதுமே வந்து எல்கேஜிக்கு அட்மிஷன் முதல் போடணும். ஆனா நாம தான் படிக்கலையே, நம்மளோட ஒரு மிக பிறந்த ஸ்கூல்ல வந்து எல்லாம் மிகப்பெரிய ஸ்கூல்ல வந்து சிறந்த ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கணும். அதுக்கு வீட்டுக்கு பக்கத்தால மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்த்துருக்கு. எல்லாம் வளர்த்தி மேல பண்ணி அதற்கு இந்த சந்தோஷம்ங்கிறது என்னன்னா அவ்வளவு ஒரு சந்தோஷம். அட நாம படிக்கலையே வீட்டு. அப்ப இந்த செல்வம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா குழந்தை செல்வம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, அப்பா அம்மா அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கறது. ஆனா அந்த குழந்தை செல்வத்தை என்னன்னா இந்த வளர்த்துறது இருந்தா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. அதற்கு பிறகு அந்த குழந்தையை கண்டுக்காம விட்டுருவாங்க. அதோட நிலை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை தானே வளரும், தன்னிச்சையாக வளரும். அப்ப மற்றவங்க பேச்சு யாருடைய அட்வைஸ் இருக்காது, அப்பா கவனிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வளர வரைக்கும் எல்கேஜி யூகேஜி போக வரைக்கும் இதை கொண்டு போய் விடுவாங்க. அப்புறம் ஆட்டோ இருக்கு சொல்லிட்டாங்கன்னா ஆட்டோ கூட்டிட்டு போயிரும், கூட்டிட்டு வந்துடும். இப்படி எல்லாம் ஒரு சில நிலைகள்ல எல்லாம் இருக்கும். அதா பண்ணும், அது கே கேட்கறது பிடிக்கிறது, சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இருக்காது வந்த பிறகு. அதுக்கு வந்து சர்வெண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் அந்த குழந்தைகள் வந்து இப்போ வளர்ந்துட்டு இருக்குது. செல்வம்ங்கிறது வந்து அந்த செல்வத்தை பேணுதல்ங்கிறது அந்த காலத்துல இருந்த ஒரு அமைப்பு வந்து இந்த காலத்துல கிடையவே கிடையாது. சோ வந்து அப்பா அம்மா மேல குழந்தைகளுக்கு பற்று கிடையாது. ஒரு பொண்ணு ஓடி போய் குழந்தை ஓடி போகுது, பையன் ஓடி போயிடறான்னு காரணம் என்னன்னா அம்மா அப்பா கிட்ட இருந்து பாசம். ஏமா சாப்பிட்டியா, வேலை எப்படி இருக்கு, படிச்சியா புடிச்சியா, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும், தலை அழகா சேவிக்கிறக்கா, போட்டுக்க செயின், கழுத்துல செயின் உனக்கு நல்லா இருக்கே, கழுத்துல போட்டு நல்லா இருக்கே, ஒரு அழகா இருக்கு, பொட்டு கூட கரெக்டா வாங்கி வச்சிருக்கேன். அதாவது ஒரு சந்தோஷத்தை பண்ணக்கூடிய அமைப்பு வந்து கிடையவே கிடையாது. அப்ப அது என்னன்னா எங்க சந்தோஷமான வார்த்தை வருதோ அந்த அந்த இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து இந்த காலத்துல குழந்தைகளோட அமைப்பு இருக்குது. அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லி வச்சுக்கலாம். அப்ப அந்த குழந்தையை வளர்த்துறது, வாலியம் பண்றது, பேணுங்கிற துணிமணி வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் செலவு பண்ற முடிய. ஆனா இருந்தாலும் கூட என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இஷ்டப்பட்டு ஆரம்பத்தில் மொபைல் வாங்கி கொடுக்குறோம். ஆனா அதே சமயத்துல நாமளா உட்கார்ந்து ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கணும், நாமளா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசணும் அப்படிங்கிற சூழ்நிலை. என்ன காரணம், எல்லாமே கமிட்மெண்ட், பணம் சம்பாதிக்கணுங்கிற அமைப்பில் ஓடிட்டு இருக்கிறது. அம்மா அம்மாங்காரி நானே வேலைக்கு போயிட்டு வரேன், ஓஞ்சு போயிட்டு கொண்டு கொஞ்சம் இருக்க டைம் சிடு சிடுன்னு விழுகிறது, கம்மிட்டு இருக்க மாட்டேன் யாராவது வந்துனா. இதே அந்த காலத்துல வந்து ஒரு உறவு திடீர்னு ஒரு மாமா வர்றாங்க, குழந்தை பார்க்க வர்றாங்க. உடனே டே டே மாமா வந்தாச்சு வா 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 அப்படிங்க வெளியே போய் நின்னா குழந்தை குட்டி எல்லாம் கும்பல போய் நின்று வாங்க வாங்கன்னு வர சொல்லி வீட்டுக்கு வர சொல்லி உட்கார வச்சு கொடுக்க மாதிரி இருந்தது. இப்போ மாமா வந்தாலும் சரி, உறவு யாரு வந்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க, எங்க காணாங்காட்டி இல்ல அது எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறா, அந்த அறிமுகம், உறவுகள் எல்லாமே வந்து பாசப்பிணைப்புகள் பூரா தள்ளி போயிருக்கும். ஸோ இந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான செல்வம்ங்கிறது அந்த அந்த காலத்துல இருக்கிறத விட இந்த காலத்துல வந்து மாறி போயிடுது. குழந்தை செல்வத்து மேல கவனிக்கிறது, பாசத்தை காமிக்கிறது அப்படிங்கிறது கணக்கு இல்லாம ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஷயம் போயிடும். ஆனா அதுக்காக என்ன பண்றோம், விட்டுறோமா? குழந்தை கிடைக்கலன்னா மருத்துவத்தில் நம்ம பேலன்ஸ் சரியா சரி சொன்னோம், மருத்துவத்தை விடுவதில்லை. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை வேணும், ஏதோ ஒரு விதத்துல ஒரு குழந்தை வேணும், வம்சம் வளர்றதுக்கு குழந்தை வேணும். குழந்தை இல்லைன்னு சொன்னா வம்சம் போயிரும். ஒரு ஆண் குழந்தை கண்டிப்பா இருந்தனா தான், பெண் குழந்தை இருந்தா வம்சம் முடிஞ்சு போயிரும். அப்ப நம்மளுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும். அப்ப வம்சம் வளர்றதுக்கு ஆண் குழந்தை வேணுங்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எத்தனை தீவை முயற்சி பண்ணி குழந்தைகளை பெத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இருக்குது. இது வந்து நடைமுறையில வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த செல்வத்துல நம்ம என்ன சொல்றோம், எல்லாத்துலயும் செல்வம் எது இருந்தாலும் கூட திகட்டாத செல்வம் அப்படிங்கிறது குழந்தை செல்வம். இந்த காலத்துல ஆண் ஆணோ பெண்ணோங்கிறது கிடையாது. ஏதோ நம்மளுக்கு குழந்தை வேணும், ஒரு குழந்தை பெத்துக்கிறோம். அந்த செல்வம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம குழந்தைக்கு செல்வம் வந்து ஏதாவது ஒண்ணு பெத்துக்கிறோம். இதுதான் நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம். அப்ப இந்த குழந்தைக்காக பாடுபடக்கூடிய விஷயத்துல பார்க்கும்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் வந்து குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கான ஒரு கார விஷயத்தை வந்து நம்ம Rajanilai TV ஏழாவது கருத்தரங்குல சொல்லியிருக்கிறோம். ஒன்றாம் இடமே புத்திரபாக்கியம் தரும், ரெண்டாம் இடமே புத்திரபாக்கியம் தரும், இப்படி வரிசையை சொல்லிட்டு ஏழாம் இடமே புத்திரபாக்கியம் தரும், எட்டாம் இடமே புத்திரபாக்கியம் தரும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் ஒன்பதாம் இடம் புத்திரபாக்கியத்தை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தோம். இதற்கு மீறி இருக்கக்கூடிய இடம் பத்தாம் இடமே புத்திரபாக்கியத்தை தரும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம். அதாவது மற்ற எந்த ஸ்தானத்துக்கு இல்லாத ஒரு மதிப்பு வந்து பத்தாம் இடத்துக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவோம். பத்தாம் இடத்தை என்ன சொல்லுவோம், நம்ம செய்யக்கூடிய எல்லா அலுவலும் எல்லாமே வந்து பத்தாம் இடத்துல வந்து பொருந்திக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எந்த ராசியா இருந்தாலும் கூட பத்தாம் இடம் தான் அவனுடைய சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பத்தாம் இடம் தான் ஒரு சிந்தனை, வாழ்க்கையில் ஒரு சிந்தனை. எது கிடைக்கலையோ அந்த சிந்தனை தான் வந்து அவங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப வந்து அதனாலதான் வந்து ஜோதிடத்தினா உச்சியால் சிந்தனை, பிரசன்னம் பார்க்கும்போது மற்ற விஷயங்கள் எதுல பார்க்கும்போதே உச்சியால் சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப கேள்வி வந்து அதான் தான் இருக்கு ஜோதிடத்துல. அப்ப உச்சியால் சிந்தனைன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இங்க இங்க கணக்குல நம்ம கணக்குல என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடம் தான் சிந்தனை. அப்ப குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம் பத்தாம் இடமே. எப்படி சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் கணக்கு என்னன்னா, இந்த டாக்டருக்கு போறானா, மருத்துவத்துக்கு போறான், விதவிதமான மருத்துவத்துக்கெல்லாம் போறான். எதுக்காக போறான்? தனக்கு ஒரு வாரிசு வேணும், தான் சாகிற போது சடங்கு சம்பிரதாயம் பண்ணணும், தனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கர்மம் போகணும் அப்படின்னு சொன்னா கொல்லி வைக்கிறதுக்கு பத்துல ஒரு பாதியாவது இருந்தா தான் குழந்தை கிடைக்கும்னு சொல்லி பத்தாம் இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கான். அவ்வளவு வலுவான அமைப்பு. மற்ற கட்டத்துக்கெல்லாம் இருக்கிறது ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருந்தாலும் கூட இவன் தேடி போய் இது வந்துடுது, முடிஞ்சது. ஏறக்குறைய பத்துக்கு வந்தாச்சு. பத்துக்கு வந்த பிறகு ஏன் க கர்மம் வைக்கணும் அப்படிங்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை பிறந்த முதல் மாதம் அது கர்ப்பத்தை ஆனதுல இருந்தே ஒன்னாவது மாசம், ரெண்டாவது மாசம், மூணாவது மாசம் இப்படி எல்லாம் ஒவ்வொரு மாசங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒரு விஷயம் உண்டு. ஒன்பதாவது மாசம் வந்து குழந்தை கன்சீவ் இருக்கிற போது ஒன்பதாம் மாசம் சந்திரனுடைய கட்டத்தில் இருக்கும். ஒன்பது முடிய முடிய பத்தை தொடும் போது சூரியனோட கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்ப குழந்தை பிறக்கிற போது யாருக்குன்னா சூரியன் தான். அதனாலதான் ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லி நம்ம சூரியன் சொல்லி வச்சிருந்தோம். அவ ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்ப அது வந்து அப்பாவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா சூரியன்கிறது அப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய இடம். ஸோ வந்து அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நமக்கு இருக்க தேவை. இப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல வத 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 நிறைய குழந்தைகள் பிறந்தது, சந்தோஷமா வாழ்ந்தார்கள். இப்ப ஒரு குழந்தையை பெற்றுட்டே சந்தோஷமா வாழக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அதுக்கு அப்ப வந்து படிப்புங்கிற விஷயம் ஒரு மாதிரியா இருந்தது. இப்ப படிப்புங்கிறது லட்சம் கோடிங்கிற கண்டிஷன்ல போயிட்டு இருக்கிறதுனால படிக்க வைக்க முடியாத சூழ்நிலைகள். அப்ப வந்து படிக்கிற ஸ்கூல் கிடையாது. அந்த காலத்துல படிக்கிறதுக்கு ஸ்கூல் கிடையாது. இப்ப படிக்கிறதுக்கு ஸ்கூல் நிறைய இருக்குது, பணம் குறைவு. இருந்தாலும் எப் எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நம்ம வாரிசு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு பண்றோம். அதே மாதிரி இத்தனையும் சேர்த்து என்னன்னா நம்மளுக்கு வம்சம் வளர்றதுக்கு ஒரு குழந்தை வேணும். அதே மாதிரி நம்ம கர்மம் செய்யறதுக்கு, அதான் சொல்ற விஷயம், கர்மம் செய்யறதுக்காவது புத் அப்படின்னு ஒரு நரகம், புத் என்பது ஒரு நரகம், அந்த நரகத்திலிருந்து விளக்கக்கூடியவன் புத்திரன் அப்படிங்கிற விஷயம். அப்ப வந்து இவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தனா தான் இவனுக்கு ஒரு நரகம் வந்து நரகத்திலிருந்து வெளியே வருவான் அப்படிங்கிறது தன்னுடைய கர்மா போறதுக்காக புத்திரன் என்பதை வந்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. சோ வந்து இந்த கணக்குல நான் பார்க்கும் பொழுது முக்கியமா வந்து அவனுக்கு வந்து ஒரு மனிதன் பிறந்ததனோட வாழ்க்கையிலோட நோக்கம் அப்படிங்கிற விஷயத்துல வரும்போது தனக்கு ஒரு வாரிசு கிடைக்கணுங்கிற விஷயத்துல ஒன்னாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடத்து காட்டிலும் தனக்கு கொல்லி வைக்கிற கடைசி கட்டத்தை நம்ம முப்பது வயசு நாற்பது வயசு குழந்தை கிடைக்கலனா தனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு குழந்தை வேணும், கர்மம் வைக்கிற வைக்கிறது உண்மையான விஷயம். அதற்காக பத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ வந்து இதுல வந்து பத்தாம் இடம் முக்கியம் பெறுகிறது. அப்ப வந்து என்னன்னா மற்ற கட்டத்துக்கு இல்லாத முக்கியத்துவம் பத்தாம் இடத்துக்கு உண்டு. பத்தாம் இடம் தான் வந்து வாழ்க்கையில வந்து அவனுக்கு தேடக்கூடிய விஷயத்தை ஒரு புனிதப்படுத்தக்கூடிய இடம் பத்தாம் இடம் மட்டுமே.
ஸோ வந்து அதாவது இந்த பாக்கியத்தில் செல்வத்தில், ஏன்னா காலையில இருந்து ஒவ்வொருத்தரும் நிறைய பேசினாங்க. நிறைய பேசுன விஷயத்துல வந்து அப்படின்னு கேட்கிற போது இந்த புத்திர பாக்கியத்தை பத்தி சொல்லும் போது அந்த பத்தாம் இடம் மேலோங்கி நிக்குது. அந்த பையன் நல்ல பையனா கெட்ட பையனா எப்படிப்பட்டவனோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும். இல்லைன்னா வேறு உறவு தாண்டி சித்தப்ப பெரியப்ப பங்காளி இருக்கிறதுல எல்லாம் வந்து யாரு பண்ணாலும் கூட ஒரு சரியான விஷயம் அல்ல. ஏன்னா அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இந்து மதத்தில் நிறைய உண்டு. இப்ப இந்த புத்திர பாக்கியமே உண்டாகிறதுக்கு வந்து அந்த பிதர்களுடைய கர்மாவும் இருக்குது, மாதர்களுடைய கர்மாக்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காத வெளியும் கூட இது மாதிரி விஷயங்கள்ல இருக்கும். ஸோ வந்து என்னன்னா இப்ப நமக்கு நம்ம அடித்து சொல்லக்கூடிய விஷயம், ஒருத்தன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்புக்கு பத்தாம் இடம் மட்டும்தான் கண்டிப்பா வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல கூறி அழகா நான் சொல்றேன். இதை தவிர மற்றதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் கருத்துக்கள் இருக்கலாம். பதினொன்னாம் இடம் இருக்கலாம், பன்னெண்டாம் இடம் இருக்கலாம். அது வந்து சுகங்களுக்காக வரக்கூடிய விஷயம். ஆனால் பொதுவாக வந்து இவனுடைய அவனுடைய தோஷத்தை விளக்கக்கூடியது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் மட்டுமே. அது எந்த கிரகம் இருந்தாலும் சரி, பத்துல ஒரு பாவி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. அதுக்கு வந்து பார்வைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பத்துல இருந்து கிரகங்களுக்கு சுபகாரியங்கள் பார்க்கறதோ பிடிக்கிறதோ இருக்கோ, பத்து கூடிய பலமா இருக்கிறதோ ஏதோ ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும். இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரை இதை பத்த பெருசா பேசுறோம். ஒவ்வொரு கட்டங்களை பேசும்போது அஞ்சாம் இடம் முக்கியத்துவம் பெறும். அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து அவன் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றாங்க. அஞ்சாம் இடம் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் தான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. நம்ம இப்ப நீங்க வழிபடணும்னா அஞ்சு கூடையவன் யாரோ அஞ்சு கூடைய தெய்வத்தை தான் வழிபடணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அஞ்சை வச்சுதான் வாழ்க்கையிலே இருக்கு. உதாரணம் மீன லக்கணம்ங்கிறது, மீன லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது குரு உச்சம் பண்ணக்கூடிய கடகராசி அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆன்மீகத்திலையும் ஞானத்திலையும் மிகப்பெரிய அளவுக்கு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே அஞ்சாம் இடம் பண்ணும். அந்த மாந்திரிகம் சொல்லக்கூடிய விஷயம் தெளிவான மாந்திரிகம் சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் மந்திரம் சொன்னாலும் சரி, ஒரு பூஜை பண்ணாலும் சரி, வழிபாடு பண்ணாலும் சரி, அது வந்து அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதுக்கு ப கை கொள்றது வந்து எப்படின்னா அந்த ப ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் தெய்வ வழிபாடுகள் அவசியம் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியும். அப்ப தெய்வ வழிபாடுகள் அஷ்டமா இருக்க போது அந்த ரெண்டுங்கிறத விட முக்கியத்துவம் வருது. தெளிவா மந்திரங்களை சொல்றதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. யா மந்திரங்களை சொல்லும் போது எந்த மந்திரம் சொன்னாலும் தெளிவா தீர்க்கமா புரியுற மாதிரி மந்திரங்களை சொல்லணும். அறகுறையான மந்திரங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப மந்திரங்களை தெளிவா சொல்ல சொல்ல நம்மளுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. மந்திரங்களை நல்லா சொல்லணும், திடமா சொல்லணும், தெளிவா சொல்லணும். சாஸ்திரங்களே நம்ம ஒன்று சொல்லி கொடுத்தாலும் கூட பாதி பாதியை சொல்லி கொடுக்கணும். முழு முழுசா சொல்லும் போதுதான் அந்த மந்திரங்கள் வந்து சித்தி அடைஞ்சு அந்த மந்திரங்கள் மூலம் வாழ்க்கையில அதை ஜெபம் பண்ணும்போது முழுசா மந்திரம் கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு ஒரு ஜோதிடர் இருக்காரு அல்லது ஒரு பூஜை பண்றவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு எந்த விஷயத்தையுமே முழுசா மந்திரம் சொல்லிடணும். ஒரு நூத்தி எட்டு தடவை அர்ச்சனை பண்றோம், நூத்தி எட்டு மந்திரம் சொல்லிடணும். நம்ம நாலு வார்த்தையை சொல்லி போட்டு படபட படபடங்கிறதுல இங்க சடங்கு சொல்ல சொல்ல பேசுறது, இதெல்லாம் இருக்குது. இதே வந்து அப்ப அப்படிப்பட்டவங்க எப்படின்னா அந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ராகு இது பாரு ஏழு இருக்கும். அவங்க மந்திரம் சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, மந்திரம் சொல்லுவாங்க, ஏ அதை எடுத்து வை, இதை கொடு, சொல்ல சொல்ல பூஜை பண்ண பண்ண பண்றவங்க அது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு பொதுவாக வந்து தெய்வ அருள் நம்மளுக்கு வேணும், ஜோதிடருக்கு வாக்கு பலிதம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரியா சொல்றதை சொல்லிட்டே இருக்கணும். ஆஹ் மந்திரங்களை எதை சொன்னாலும் சரியா சொல்லணும். ஒரு மந்திரம் சொன்னாலும் சரியா சொல்லணும். எந்த தொழில் செய்யறானோ அவன் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால் மட்டுமே வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு களமா சொல்லிக்கலாம். ஸோ வந்து இன்னும் வந்து இரு இரண்டு பேர்கள் பதினொன்னு பன்னெண்டு பத்தி பேசுறாங்க. பேச முடிஞ்ச பிறகு முடிவுரையில் ஒரு சில விஷயங்களை பேசுவோம். ஸோ நான் என்னுடைய கருத்து என்னன்னா, பத்தாம் இடம் மட்டும்தான் வந்து நிறைய பாயிண்ட் சொல்லினாலும் கூட பத்தாம் இடம் மட்டும்தான் வந்து ஒரு ஆண் ஒரு குடும்பத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அளவில் எந்த இடத்துலையும் பார்த்து நம்ம தோஷங்கிறாங்க. அஞ்சாம் இடம் கெட்டு போயிட்டா, ஆறாம் இடம் கெட்டு போயிடுது, ஏழு கெட்டு, எது கெட்டு போறாலும் கூட பத்துல ஒரு கிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பா அவனுக்காக ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிற மாற்றம் மாற்றம் இல்லை. ஸோ அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வந்து Rajanilai டிவிமா இதை வந்து பதிவு செய்யறதுல ரொம்ப சந்தோஷப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்தாம் இடம்தான் தேடக்கூடிய இடம். புத்திர பாக்கியத்திற்கு பத்தாம் இடம்தான் முக்கியம். ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும்? ஒருவரின் சந்தோஷத்திற்கு புத்திர பாக்கியத்திற்கு பத்தாம் பாவகம் மட்டுமே. கர்மாவை விளக்கி கட்டத்தில் முக்கியத்துவம் பெறுவது புத்திர பாக்கியத்திற்கு பத்து தான் என்று மிக சிறப்பாக உரை நிகழ்த்திய தாந்திரிக பேரரசர் உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு Rajanilai TV channel of அஸ்ட்ராலஜியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.